ஆண்டவனாகப்பட்ட இந்த சிவபெருமானுக்கும் பார்வதா தேவிக்கும் கல்யாணம்.
ஆமாமையா.
வாரம்மா, ஏமா இருங்க, கல்யாணம் முடியல இன்னும். ஒரு ஆள் போட்டா எல்லாரும் போடணும். என்ன நீங்க நீ கல்யாணம் தாலியே கட்டல, வாரேன். பந்தல் போட்டு கல்யாணம் முடிக்க போதான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த கூட்டத்துல உள்ள கூட்டத்துல திடீர்னு ஒரு ஆள் வச்சு கிழக்கமாக ஓடட்டும், எல்லாரும் ஓடிடுவாங்க.
என்னய்யா? அம்மா. ஆமா.
அவர் எதுக்கு ஓடுறாலும் யாரும் கேட்கறதே கிடையாது. கூட்டத்துல ஒரு ஆள் வச்சு கிழக்கமாக ஓடட்டும், தட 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 கிழக்க ஓடட்டும்.
ஆ சரி.
வா இருங்க, எல்லாருக்கும் பூ கொடுக்கணே. நான் நான் கரெக்டாக சொல்லும் போது போட்டா போதும். கொண்டாங்க கொண்டா ஏன் ஆக பார்வதா தேவிக்கும் பகவானுக்கும் கல்யாணம் முடிக்க வேண்டும் என்று சொல்லி என்ன செய்தாங்க பாருங்க.
என்னய்யா? சொல்லி சொல்லி இப்படி
அங்க கொட்டக பந்தல் போட்டா பந்தல் போட்டா
பந்தல் போட்டார்.
கொட்டகை பந்தலிட்டா பந்தலிட்டா
பந்தலிட்டா
உழவையிட்டார் பெண்கள் எல்லாம்,
பெண்கள் எல்லாம்
உழவையிட்டார் பெண்கள் எல்லாம்
பெண்கள் எல்லாம் கொட்டகை பந்தலிட்டா பந்தலிட்டா
ஐயா பந்தலிட்டா
கொலவையிட்ட பெண்கள் எல்லாம் பெண்கள் கொலவையிட்ட பெண்கள் எல்லாம்
பெண்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம் பந்தலிட்ட தூணுக்கெல்லாம் பவளமுத்தால் அலங்கரித்தான்.
பந்தலிட்ட துணை கண்ணாம் அவளமுத்தான் அலங்கரித்தான்.
பாக்கு மரம் கொண்டு வந்து பந்தலெல்லாம் அலங்கரித்தான்.
பாக்குமரம் கொண்டு வந்து பந்தலெல்லாம் அலங்கரித்தான்.
தென்னை மரம் கொண்டு வந்து தெருக்கள் எல்லாம் அலங்கரித்தான்.
தென்னை மரம் கொண்டு வந்து தெருக்கள் அலங்கரித்தான்.
வாழை மரம் வாசலெல்லாம் அலங்கரித்தான். அலங்கரித்த பந்தலில எங்கள் ஆண்டவனார் சிவனாரை
பந்த சிவபெருமா
படியளந்த பகவானை
வானோ.
மாமனார் வந்து, ஐயா மாப்பிள்ள உங்க காய் வெட்டி கழட்டி தூரம் போடுங்க, உங்க காய் வெட்டி கழட்டி தூரம் போடுங்க, உங்களுக்கு பட்டு வெட்டி கட்டி நீங்க இப்ப பண்டாரம் இல்ல மாப்பிள்ள, உங்க காய் வெட்டி கழட்டி தூரம் போடுங்க, இந்தாங்க பட்டு வெட்டி.
அம்மா மாப்பிள மாப்பிள தூர போடுங்க தூர போடுங்க, தேவையில்ல. பட்டு வெட்டி. ஆமாமா மாப்பிள்ளை போடுங்க போடுங்க. பட்டு வெட்டி
ஆமா, கழுத்துல போட்டுக்க உத்ராட்ச மாலை தூரம் போடுங்க, இந்தாங்க உங்களுக்கு மாணிக்க மாலை, இந்தாங்க உங்களுக்கு ரோசாப்பூ மாலை அப்படின்னு சொல்லி பண்டார கிழவராக்கி பட்டு வேட்டி மாணிக்க மாலை அப்படியே பாருங்க, கழுத்துல ரோசாப்பூ மாலை போட்டு ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான மாப்பிள்ளை போல் அலங்கரித்து மாப்பிள்ளை போல் அலங்கரித்து
தூர போட்டுருங்க. மாலை மாணிக்க மாலை மாலை மாலை. அம்மா அப்படி ஆடு மாலை மாலை பாருங்க பாருங்க. ரோசாப்பூ மாலை. சிவபெருமான அலங்கரித்து அலங்கரித்து
பந்தலிலே அமர்ந்தார்.
அமர
மணப்பெண்ணான
பெரிய
அழைத்து வர தோழிமார்கள்
மார்கள்
மாப்பிள்ளைய பந்தல்ல உட்கார வச்சாச்சு.
வைத்தாச்சு வைத்தாச்சு
மாப்பிள்ளைக்கு அலங்காரம் டக்குன்னு முடிஞ்சிட்டு.
முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டு
நீங்க பாருங்க, கல்யாண வீட்டுல
என்னன்னா
என்னய்யா?
மாப்பிள்ளைக்கு பட்டுன்னு அலங்காரம் முடிஞ்சிடும்.
ஆமா.
இந்த பெண்ணுக்கு தான் நேரம் ஆகும்.
ஆ.
விடிய விடிய அலங்காரம் பண்ணாலும் நேட்டாகும்.
ஆமா.
தீராது.
ஆ.
மாப்பிள்ளையா பட்டு வெட்டி ஜருக வெட்டி ஜருக போட்டு உட்காந்தாச்சு.
சரி.
பெண்ணை அலங்காரப்படுத்துறாங்க.
ஆமா.
அங்க என்னாச்சு?
என்னாச்சு?
பெண்ணுடைய தாயும் இந்த பார்வதா தேவியும் மயங்கி கீழே விழுந்துட்டாங்க.
ஆ. ஆமா. அடேங்கப்பா.
ஏன் தெரியுமா?
ஏன்?
மயக்கத்துல கீழே விழுந்துட்டாங்க.
மாப்பிள அதிர்ச்சி.
ஆ.
போயும் போய் உங்க கிழவனுக்கு போய் உன்னை கட்டி கொடுக்காங்களாம்மா.
ஆமா.
எண்பத்தெட்டு வயசு கிழவனுக்கு போய் பதினெட்டு வயசு பிள்ளைய கட்டி கொடுக்கிய அப்படின்னு அங்க இருக்கும் அக்கத்து பக்கத்துல இருக்கோம் புள்ள.
ஆ. ஆ. ஆ.
பார்வதி அம்மா இருக்காளா?
ஆமா.
பார்வதி அம்மா பேர் என்ன பேரு?
என்ன பேரு?
என்ன பேரு தெரியாது. அருணவள்ளி.
அருணவள்ளி.
அருணவள்ளிகிட்ட போய் அங்க உள்ளவங்க அப்பா சொல்லுதாங்க, ஏன் அருணவள்ளி நீலாம் பொம்பளையா, தொண்ணூத்தெட்டு வயசு கிழவனுக்கு போய் பதினெட்டு வயசு பிள்ளைய கட்டி கொடுக்கியா அப்படின்னு சொன்ன உடனே அந்த அருணவள்ளி என்னது மாப்பிள்ளைக்கு வயசு தொண்ணூத்தெட்டா?
ஆமா. என்னய்யா? அருணவள்ளி. ஆமா. ஆ. சரி. ஆ. என்னது? ஆ.
ஆ நான் போதும் விழுந்துட்டான், மயங்கி கீழே விழுந்துட்டான்.
பாத்து பாத்து. ஆ.
ஏன்னா மீனை பிடிச்ச பண்டாரத்தை பார்வதி அம்மா பார்க்கல, கிழவனா பிடிச்சா மீனை அப்படி பொத்துன்னு விழுந்துட்டா மயங்கி.
என்னய்யா? ஆமா. பார்க்கல. ஆ. சரி.
அம்மா மயங்கி கீழே வந்தோடனே பார்வதிதேவி பார்த்தா எம்மான்னா பார்வதி மயங்கி கீழே விழுந்துட்டா.
ஆமா. என்னாச்சு?
இங்க மாப்பிள்ளை பந்தல உட்காந்துருக்காரு, பொண்ணை காணும்.
ஆ. ஆமா. ஆ.
மாப்பிள்ளை பந்தல உட்காந்துட்டு சத்தம் போடுறாரு, ஓ ஓ பொண்ணை கூட்டு வாமியா, எவ்வளவு நேரம் உட்காந்துட்டு இருக்கா, கால் கையெல்லாம் கால் கையெல்லாம் பிரிச்சால போகுது அப்படின்னு சத்தம் போட்டோடனே உடனே அதிரசம் பார்த்தாரு, ஏன் மாப்பிள்ளை பண்டாரமா இருந்தாலும் எவ்வளவு சூட்டிப்பா நிக்காரு கல்யாணத்துக்கு அப்படின்னு வேக வேகமா போய் பார்க்காரு.
சரி. ஆ. ஆ. ஓயா. ஆ. ஆமா. நடுங்குது. ஆமா. சரி. என்னய்யா? ஆமா. சரி.
அங்க என்னாச்சு தெரியுமா?
என்னய்யா?
அருணவள்ளியும் பார்வதியும் மயங்கி கிடக்காரு. அதை பார்த்துட்டு ஓடி வந்து பண்டாரத்துல வந்து மாப்பிள்ளை சொல்லாரு, ஐயா வாரு வாரு மாப்பிள்ளைய
அம்மா. சரி.
ஏ மாப்பிள்ளைய
வார்த்தை வார்த்தை ஒண்ணு சொல்ல கேளு சொல்ல கேளு
மாறுமையா மாப்பிள்ளைய மாப்பிள்ளைய
மாப்பிள்ளைய.
ஏ வார்த்தை ஒன்றே சொல்ல கேளு சொல்ல கேளு ஏன் வார்த்தை ஒன்றே சொல்ல கேளு சொல்ல கேளு.
ஐயா பண்டாரம், என் மகளும் என் மனைவி மயங்கி போய் மூச்சு இல்லாம பேச்சு இல்லாம கிடக்காங்க அப்படின்னு சொன்னோடனே பார்த்தா, மாமா.
ஆமா. ஆ.
ஆமா.
நல்லா கவனமா கேட்கணும்.
ஆ ஐம்பத்தெட்டு.
மாமாவுக்கு வயசு ஐம்பத்தெட்டு, மருமகனுக்கு வயசு எண்பத்தெட்டு.
எப்படி இருக்கு பாத்தீங்களா?
எப்படி இருக்கு பொருத்தத்தை பத்தியா?
ஆமா.
மாமா மாமா உங்க பிள்ளை மயங்கி இருக்கா, உங்க வீட்டம்மா மயங்கி இருக்கான்னு பொய் சொல்லாதீங்க.
ஆ என்ன? சரி,
நான் கிழவன், எனக்கு பொண்ணு தராம இருக்கக்காக நீங்க இப்படி செம்ம யாரும் ஏமாத்துறீங்க.
ஏமாத்துறீங்க.
செத்த பிணமா இருந்தா நான் தாலி கட்டுவேன்.
நான் கட்டுவேன்.
உங்க மகன் மயங்கில்லா மட்டும் இல்ல, மயக்கத்துல இருந்தா மட்டும் இல்ல, உயிரே இல்லாம போனா பரவாயில்ல, தூக்கி கொண்டு என் தொடையில வைங்க, நான் தாலி கட்டி கொண்டு போ மாமா அப்படின்னு சொன்னோடனே பார்த்தாரு அதியரசன்.
ஆமா. சரி. ஆமா. ஆ சரி. ஆ ஆஹா.
ஆகா, நம்ம சொல்றது இவர் நம்ப மாட்டேங்காரு, பொய் போல நினைக்காரு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி மகளை அப்படி தோளோடு சாய்த்து அழைத்து வராரு அங்க மணவடைக்கு.
ஆமா. ஆ சொல்லி. ஆமா ஆமா ஐயா. எப்படி?
பார்வதிக்கு பேச்சு இல்லை, மூச்சு இல்லை.
ஆ
அழைச்சு கொண்டு சிவபெருமான் பக்கத்துல உட்கார வச்சாச்சு.
சரி.
தலை தொங்கி போய் கிடக்கு, எந்திக்கவே இல்லை.
ஆமா. ஆ என்ன?
பார்த்தார் சிவபெருமான். பக்கத்துல உட்கார்ந்த உடனே பார்வதிக்கு இடது பக்கம், பகவானுக்கு இடது பக்கத்துல கொண்டு பார்வதியை உட்கார வச்சாங்க.
ஆ
உடனே இவர் பண்ணாரு, இப்படி பக்கத்துல நெருங்கி உட்கார்ந்துக்கிட்டு, நல்லா கிட்ட நெருங்கி உட்கார்ந்துக்கிட்டு இப்படியே தொடை எடுத்து பார்வதி தொடை வச்சு ஒரு அமுக்கு அமுக்குனாரு.
ஆமா. என்ன? ஆ சரி. ஆமா.
என்ன ஆச்சு?
என்னாச்சு?
பார்வதிக்கு தன்னால தெளிஞ்சு அப்படி அடிப்படியா எழுந்தரித்த, அடிப்படியா எழுந்தரிக்கா அம்மையான பார்வதியா, அம்மையான பார்வதியா,
ஆமா. ஏ எழுந்தரித்தா ஏ பார்வதியா ஏ பார்வதியா ஏ சிவபெருமா
சிவபெருமா அப்போ நல்ல சடையழகி அம்மையான பார்வதியா, ஆண்டவனா சிவபெருமா,
ஏ பார்வதியா ஒய்யா ஏ சிவபெருமா.
ஆண்டவனா சிவபெருமான்.
ஆ ஆ சரி.
இவருக்கு வாரப்பா சாமி ஆட்டத்தோட உங்காட்டம் கடுமையா இருக்கப்பா. அதனால என்னாச்சு, இவருடைய தொடை வந்து பார்வதி தொடையில பட்ட உடனே பார்வதிக்கு அந்த நரம்பெல்லாம் பதபதப்பு அப்படியே வந்து பகவான் முகத்தை பார்க்கலாம்.
என்னையா எப்படி? ஆமா. பதபதத்து. ஆ ஆமா.
இந்த இடத்துல தான் நீங்க கதையை கவனமா கேட்கணும்.
என்ன?
இந்த இடத்துல தான் இந்த பார்வதி மாவுடைய கதையை பார்வதா தேவி வந்து கைலாசத்துல குழந்தையா ஆகிறதுக்கு முன்பு சிவபெருமானே நீங்க புலித்தோல் யானத்தோலை உடுத்திருக்கிறீங்க, உங்க கல்யாண முகத்தை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட போய்தான் சிவபெருமான் கடலுக்குள்ள கூட்டு போனார்.
சரி. ஆ ஆமா. முன்பு. ஆ ஆமா. சரி. ஆமா.
கடலுக்குள்ள கூட்டு போய் அந்த கல்யாண சுரூபத்தை எடுத்து காட்டும் முன்பே முருகப்பெருமான் போய் தடை பண்ணிட்டார், இடைஞ்சல் படுத்திட்டாரு.
ஆ முன்பே. ஆமா. ஆ
அந்த கோலத்தை இப்ப பார்வதி பார்க்கிறார்.
பார்த்துட்டான்.
சிவபெருமானுடைய கல்யாண கோலத்தை பார்த்தோன்னே பார்வதாதேவிக்கு பழைய நினைவெல்லாம் வந்துட்டு உடனே என்ன சொன்னா, அந்த மீனா இருக்கான் தெரியுமா என் மகன், என் மகன் என் கல்யாணத்தை பார்க்க வரணும்.
பார்த்த உடனே ஆ என்னய்யா? மகன். ஆ முருகப்பெருமான் வரணும்.
அது மட்டும் இல்ல, என் பிள்ளை பிள்ளையார் இங்க வரணும், எங்க அண்ணன் ராமர் வரணும், தேவர்கள் எல்லாரும் வந்து என் கல்யாணத்துக்கு முன்னால நிக்கணும், அப்பதான் நான் தலை கொடுப்பேன் தாலி கட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தார் சிவபெருமான்.
என்ன? வரணும். ஆமா. சரி. ஆமா. என்ன?
என் ஆண்டவனாகப்பட்ட இந்த சிவபெருமான் பார்க்கிறார்.
எப்படி
இப்படி கையை காமிச்சாரு.
அம்மா
மகர மீனாக இருந்த முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்தார்.
அடே
விநாயக பெருமான் வந்து காட்சி கொடுக்கிறார்.
ஆ யாரியா?
அடுத்தபடியாக என் பெருமாளை அழைக்கிறார்.
ஆ மாயக்கண்ணா
மைத்துனரே மாயக்கண்ணா, தங்கச்சி கல்யாணத்தை பார்க்க பக்கத்துல வாங்க.
வாரும்.
அப்படியே படைகள் எல்லாம் சூழ தேவாதி தேவர்கள் எல்லாம் வந்து பூச்சொரிய கையில எல்லார் கையிலையும் பூ வச்சிருக்காங்க.
அம்மா ஆ சரி.
இப்ப எல்லாரும் போய் கையில பூ கையில எடுத்துருங்க. அப்போ எல்லார் கையிலையும் பூ எடுத்து கொடுத்தார்கள்.
என்ன? அம்மா
என் பெருமாளாகப்பட்ட இந்த மாயக்கண்ண மாப்பிள்ளைக்கு தோழ, மாப்பிள்ளையாரு சிவபெருமான், மாப்பிள்ளைக்கு தோழ மாயக்கண்ணை என் பெருமாள் வந்து நிற்காரு.
எப்படி எப்படி? ஆமையா. யாரு? சிவபெருமான். ஆ நிக்காரு.
மகாலட்சுமி பெருமாளுடைய மனைவி மகாலட்சுமி பார்வதி பக்கத்துல வந்து நிற்கா, பெண்ணுக்கு தோழியாக.
ஆ சரி.
அப்படியே தேவ வாத்தியங்கள் எல்லாம் முழங்க அம்மா அப்பா கல்யாணத்தை யாராவது பார்க்க முடியுமா?
முழங்க முடியுமா?
தாய் தகப்பனுடைய கல்யாணத்தை யாரும் பார்க்க முடியுமா? இந்த முருகருக்கும் பிள்ளையாருக்கும் அப்படி ஒரு பாக்கியம்.
முடியாது முடியாது. ஆ
சிவபெருமானுக்கும் பார்வதியுடைய கல்யாணத்தை பார்க்க முருகரும் பிள்ளையாரும் பக்கத்துல பக்கத்துல நிக்கிறாங்க, கையில பூ வச்சு நிக்கிறாங்க.
சரி. ஆ என்னய்யா?
அப்படி இருக்கும்போதுதான் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள் எல்லாரும் வந்து ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானுக்கு முன்னால் திருமாங்கல்யத்தை கையிலெடுக்க போட்டார்கள் பாருங்கள் ஒரு குலவை.
வந்து வந்து அம்மா
போடுங்க குலவை. அரணை நல்ல அரணை என்று அணிந்தாரே மாங்கல்யம், சிவனை நல்ல சிவனை என்று அணிந்தாரே மாங்கல்யம்.
மாங்கல்யம் மாங்கல்யம்
போடுங்கம்மா ஒரு குலவை, போடுங்கம்மா ஒரு குலவை, பொன்னான மணிக்குலவை, ஏ பொன்னான மணிக்குலவை,
ஏ ஒரு கொலாவே, ஏ மணிக்கொலாவே, ஏ மணிக்கொலாவே,
மணிக்குலவை. ஆண்டவனா சிவபெருமா பகவானுக்கும் பார்வதிக்கும் பகவானுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் நடக்குதையா.
பார்வதிக்கும்
போடுங்கம்மா ஒரு குலவை, ஆரவார சொரூபத்தோடு, ஆரவார சொரூபத்தோடு.
சொருவட்டாரே
ஏ அம்மையான பார்வதியா, அரணே நல்லோ அரணே என்று, அரணே என்று ஐயா அணிந்தாரே மாங்கல்யம், அரணே என்று.
பார்வதியா அணிந்தாரே மாங்கல்யம்
சிவனே நல்ல சிவனே என்று, ஏ சிவனே நல்லோ சிவனே என்று
ஏ சிவனை என்று, ஏ சிவனை என்று,
ஐயா அணிந்தாரே மாங்கல்யம்.
ஏ மாங்கல்யம், ஏ மாப்பிள்ளையும் பெண்ணுமாக, ஒரே மாப்பிள்ளையும் பெண்ணுமாக, ஏ மாறி மாறி மாலை போட, ஏ மாறி மாறி மாலை போட, ஏ போடுங்கம்மா ஒரு
மாப்பிள்ளையும் பெண்ணுமாக, மாப்பிள்ளையும் பெண்ணுமாக மாறி மாறி மாலை போட, மாறி மாறி மாலை போட போடுங்கம்மா ஒரு குலவை, ஏ பொன்னான மணிக்குலவை. மாலை கழுத்தில் போட்ட போது மாப்பிள்ளையும்
மாலை கலந்து போட்ட போது மாப்பிள்ளைக்கும் பெண்ணுமாக மாறி மாறி மாலை போட மாயக்கண்ண கொலவை பாட ஏ ஹரிராம பெருமாள ஏ அரும தங்க பார்வதிக்கு ஏ அழகாக கொலவை பாட
மாறி மாறி மாலை போட மாயக்கண்ணன் குலவை பாட ஹரிராம பெருமாளும் அருமத்தங்க பார்வதிக்கு அழகாக குலவை பாட எம்மா போடுங்க அம்மா நீங்க ஒரு குலவை
ஏ ஒரு கொலவ
ஒரு குலவை உங்க பொண்ணான வாயிருந்து
ஏ ஒரு கொலவ ஏ போடுங்கம்மா
ஒரு குலவை
ஏ பொன்னான வாய் திறந்த
சங்கு சக்கர பேரழகா ஹரிராம பெருமாளே இந்த மாப்பிள்ளையை கைப்பிடித்து
பேரழகா ஏ ஹரிராம பெருமாள மாப்பிள்ளையை கைப்பிடித்து
ஆண்டவனாகப்பட்ட இந்த சிவபெருமானுடைய கைப்பிடித்து இந்த பெருமாள் சாமி அழைத்து வருகிறார்.
அம்மா வருகிறார் வருகிறார். ஆ,
மாப்பிள்ளைக்கு தோழ மாப்பிள்ளை கைப்பிடித்து பார்வதிதேவி கைய சிவபெருமான் பிடிச்சிருக்கார்.
சரி. ஆமா.
பகவான் கைய ஐயா பெருமாள் நாராயணன் பிடிச்சிருக்கார்.
யாரையா? ஆமா.
அப்படி பிடித்துக் கொண்டு மணவரைய சுத்தி வர மணவரைய சுத்தி வர பெருமா கோபால ஆண்டவனா சிவபெருமா அரணை நல்லோ அரணை என்று அத்தனை பேர் குலவை பாட பகவானுக்கும் பார்வதிக்கும்
எப்படி எப்படி? மணமனைய சுத்தி வாரா, ஏ சுத்தி வாரா, ஏ கோபால, ஏ சிவபெருமா, ஏ அரணை என்று ஏ கொலவை பாட ஏ பார்வதிக்கும்
பார்வதிக்கும் திருக்கல்யாணம் முடிந்ததையா
பார்வதிக்கும் ஏ பார்வதிக்கும் கல்யாணம் முடிந்ததையா.
பார்வதிக்கும் ஆண்டவனா சிவபெருமான்
ஏ சிவபெருமா.
ஆண்டவனாகப்பட்ட இந்த சிவபெருமான்
ஆமாம் அண்ணா,
ஆதி பராசக்தி அம்மையாகப்பட்ட இந்த பார்வதா தேவிக்கும்
தேவிக்கும் தேவிக்கும்
அழகாக திரு மணமாலை சூட்டினார்.
சூட்டினால் சூட்டினால் ஆமா ஆமாண்ணா,
மாலை சூட்ட மாப்பிள்ளையும் பெண்ணுமாக மாறி மாலை மாலை மாற்ற
மாத்த மாத்த
இது மாசமாட்டவா மாப்பிள்ளையும் பெண்ணுமாக மாறி மாறி மாலை மாற்ற மங்கையர்கள் எல்லாம் குலவை பாட
மாலை மாற்ற. ஆமா ஆமாண்ணா.
பார்வதி திரு கல்யாணம் சிறப்பாக முறையிலே நடந்தது.
ஆ
தன்னதினம் தன்னானை தன்னை தானே தன்னன் தன்னானே
ஏ தானே தந்தன தந்தானே,
தன்னை தானே தன்னன் தன்னானே
தானே தந்தன தந்தானே,
தானே தன்னன் தன்னானே
தானே தந்தன தந்தானே,
தன்னதினம் தன்னானை தன்னை தன்னன் தன்னானே
நானே தன்னை தானே தந்தன தந்தானே,
ஏ கும்மி அடி பண்ண கும்மி அடி எம்ம கொண்ட குளிர்கவே கும்மி பார்வதி அம்மைய வாழ்த்தி கும்மி அடிப்போமா. ஆலையில கும்மி பகவானுக்கும் பார்வதி கல்யாண கும்மி அடிப்போமம்மா. பகவானுக்கும் பார்வதிக்கும் கல்யாண கும்மி அடிப்போமம்மா.
ஏ கல்யாண கும்மி அடிப்போம் அம்மா.
ஆடி வருகிற பகவானுக்கு வாழ்த்தி கும்மி அடிப்போமா.
ஏ ஆ கும்மிய தோழி பெண்ணே நாங்கள் ஆனந்த கும்மிய தோழி பெண்ணே.
ஆனந்த கும்மிய தொழிப்பனே.
ஏ கும்மிய தோழி பெண்ணே எசைய கும்மிய தோழி பெண்ணே.
வெள்ளிமலையில தண்ணி கொதியம்மா வெண்கல பானையில் பொங்கலிட.
ஏ வெங்கல பானையில் பொங்கலிட.
அந்த வெள்ளிமலையில தண்ணி கொதியம்மா வெண்கல பானையில் பொங்கலிட.
எம்மா வெங்கல பானையில் பொங்கலிட.
உனக்கு வெண்கல பானையில் பொங்கலிட.
எம்மா வெங்கல பானையில் பொங்கலிட.
அள்ளி விளையாடும் ஏ ஐயா அள்ளி விளையும் பகவானுக்கு போற்றி கும்மி அடிப்போமா.
ஏ தன்னாதிதன் தன்னானே தன தான நன்னாதிதன் தன்னானே.
தானே தன்னன தன்னானே.
ஏ தன்னாதிதன் தன்னானே தன தான நாதிதன் தன்னானே.
ஆடி வரதான் பாருங்களேன் ஐயா, அசைந்து வரத பாருங்களேன்.
எம்மாள் அசைந்து வரத பாருங்கள.
ஆடி வர பாருங்களேன் ஐயா, அசைந்து வரத பாருங்களேன்.
எம்மாள் அசைந்து வரத பாருங்கள.
அசைந்து வரத பாருங்களேன்.
எம்மாள் அசைந்து வரத பாருங்கள.
ஆடி வருகிற பார்வதி அம்மைய வாழ்த்தி கும்மி அடிப்போமா.
ஏ கும்மி அடி பெண்ணை கும்மி அடி அம்மா கொலவ போட்டு கும்மி அடி.
குலவ போட்டு கும்மி அடி.
கும்மி அடி பெண்ணை கும்மி அடி கூடி மகிழ்ந்து கும்மி அடி.
ஆதிவெள்ளி கைலையில அரணார் பகவானே.
ஏ அரணார் பகவான.
ஆதிவெள்ளி கைலையில அரணார் பகவானே.
ஏ அரணார் பகவான.
அரணார் பகவானே.
ஏ அரணார் பகவான.
அள்ளி விளையாடும் பார்வதி எம்மைய வாழ்த்தி கும்மி அடிப்போமா.
ஏ ஆ கும்மிய தோழி பண்ணே நாங்கள் ஆனந்த கும்மிய தோழி பண்ண.
ஆனந்த கும்மிய தொழிப்பனே.
ஏ கும்மிய தோழி பண்ண எசைய கும்மிய தோழி பண்ண.
கும்மி அடிக்கவே பெண் பிறந்த நாங்க குலவ போடவே பெண் பிறந்தோம்.
ஏ கும்மி அடிக்கவே பெந்திருந்தோம் நாங்க கொலவ போடவே பெந்திருந்தோம்.
கும்மி அடிக்கவே பெண் பிறந்தோம் நாங்க குலவ போடவே பெண் பிறந்தோம்.
ஏ கும்மி அடிக்கவே பெந்திருந்தோம் நாங்க கொலவ போடவே பெந்திருந்தோம்.
அள்ளி விளையாடும் பார்வதி அம்மைய வாழ்த்தி கும்மி அடிப்போமா.
ஏ அள்ளி விளையாடும் பார்வதி அம்மைய வாழ்த்தி கும்மி அடிப்போமா.
ஏ அண்ணா வரத பாருங்களேன், எம்மா அத்தா வரத பாருங்களேன்.
ஏ அண்ணா வரத பாருங்கள் ஐயம்மா அத்தா வரத பாருங்கள்.
ஏ அண்ணா வரத பாருங்களேன், எங்க ஆத்தா வரத பாருங்களேன்.
ஏ அண்ணா வரத பாருங்கள் ஐயம்மா அத்தா வரத பாருங்கள்.
ஆடி வருகிற பார்வதி அம்மைய வாழ்த்தி கும்மி அடிப்போமா.
ஏ அடி வருகிற பார்வதி அம்மைய வாழ்த்தி கும்மி அடிப்போமா.
கொட்டுங்க கொட்டுங்கம்மா கும்மி குழவ போட்டு கொட்டுங்கம்மா.
ஏ கொட்டுங்கம்மா கும்மி கொட்டுங்கம்மா அம்மா கொலவ போட்டு கொட்டுங்கம்மா.
ஐயா வேலையான வேலை ஐயா, வேலையான வேலை ஐயா.
ஏ வேலையை
பகவானே, படியளக்கும் பகவானே, ஆண்டவனா சிவபெருமா, ஆண்டவனா சிவபெருமா, விளையாடி வருவாரா? ஏ சந்தேன பொட்டழகா, சந்தேன பொட்டழகா, சாம்புராணி வாசக்காரா, அவர் விளையாடி வருவாரு. ஏ ஐயாவான சிவபெருமா, ஏ ஐயாவான சிவபெருமா, ஆதாளி போடுவாரு, ஆதாளி போடுவாரு, அவர் விளையாடி வருவாரா?
வருவாரே
ஏ காவிரி பெருமாளே, ஏ விளையாடி வாராரு.
ஏ வாராரே
சாம நல்ல சாமம் போல உனக்கு சரிசாம வேளையில ஏ ஆதாளி போடுவையா.
ஏ சாம நல்ல சாம போல ஏ சரிதாம வேளையில ஏ ஆதாளி போடுதையா.
இருபத்தொரு தேவாலயம், இருபத்தோரு தேவாலயம், ஏ இன்பமோடு ஆடி வர கேட்டவர்க்கு வரம் கொடுப்பா, கேட்டவர்க்கு வரம் கொடுப்பா.
ஏ இருபத்தோரு தேவாலயம் ஓடியா இருபத்தோரு தேவாலயம். ஏ கேட்டவர்க்கு வரம் கொடுப்பான், ஏ கேட்டவர்க்கு வரம் கொடுப்பான்.
கிருபையுள்ள பகவானே, நீ வந்ததே போதுமப்பா, வாசல் எல்லாம் நிறைஞ்சிருக்கு, நீ வந்த மகன் போக வேண்டாம்.
ஏ கிருபையுள்ள பகவானே, வந்தாரே போதுமப்பா. ஏ வாசல் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. ஏ வந்த மகன் போக வேண்டாம்.
உன் வாசலிலே இரு மகனே, வாசலிலே இரு மகனே, கேட்டவர்க்கு வரம் கொடுப்பா.
ஏ வாசலிலே இரு மகனே, ஏ வாசலிலே இரு மகனே. ஏ கேட்டவர்க்கு வரம் கொடுப்பான்.
கிருபையுள்ள தெய்வம் ஐயா, ஏ அள்ளி வரம் கொடுப்பா,
ஏ கிருபையுள்ள தெய்வம் வரம் கொடுப்பான்.
வரம் கொடுப்பா, அதிரசம் கொடுப்பாரா?
அதிரசம் கொடுப்பார்.
ஏ அள்ளி அள்ளி வரம் கொடுப்பா. ஏ ஐயாவான சிவபெருமா, ஐயாவான சிவபெருமா, ஆதாளி போடுவாரே, ஆதாளி போடுவாரே.
ஐயாவான சிவபெருமான் ஏ ஆதாளே போடுவாரு, ஆதாளே போடுவாரு.
ஏ அம்மையான பார்வதியும் பகவானும் பார்வதியும் அப்பு சடையழகி, ஏ அம்மா அம்மா பார்வதிய, உனக்கு வேலை நல்ல வேலையம்மா, நீ விளையாட இது சமயம் எம்மா நாளான நாளையில, ஏ ஆவணி மாசத்தில, ஐயோ ஞாயிற்று கிழமையில, ஏ சாம நல்ல சாமம் போல உனக்கு சரிசாம வேலையில, ஏ ஐயாவான சிவபெருமா, ஏ கையில பகவானே, ஏ கையிலே பகவானே, ஐயாவுக்கு நாக வந்து கொடை பிடிக்க, ஏ ஆண்டவனா சிவபெருமா
ஐயாவான பார்வதியும் ஏ பகவானும் பார்வதியும் ஒடியா பூஜாடையழக அம்மா அம்மா பார்வதியா. ஏ வேலை நல்லோ வேலையம்மா. ஏ விளையாட இது சமயம். ஏ நாளான நாளையில ஏ ஆவணி மாதத்தில ஏ ஞாயிற்று கிழமையில ஏ சாம நல்ல சாமம் போல ஏ சரிசாம வேலையில ஐயாவான சிவபெருமான் கையில பகவானே, ஏ கையில பகவானே, ஏ நாக வந்து கொடபிடிக்க ஏ ஆண்டவனா சிவபெருமான்.
விளையாடி வருகிறார். கையிலே சிவபெருமான் பார்வதா தேவி அம்மாளை அழைத்துக் கொண்டு
ஆமா ஐயா, ஆமா ஆமா
ஆண்டவனாக சிவபெருமான்
ஆமா.
அப்படியே பார்வதாதேவியை மனம் முடித்து
முடித்து முடித்து
கல்யாணம் முடிஞ்சா ஸ்வீட் கொடுக்கணும்.
ஆமா.
அதான் நமக்கு அதான் நமக்கு அதிவேசம் கொடுத்துருக்காரு சாமி.
ஆ சரி.
நீங்க பாருங்க, கல்யாணம் முடிஞ்சுன்னா ஸ்வீட் கொடுக்கணும்.
ஆமா. ஆ ஸ்வீட்டு.
என்ன கொடுக்கணும்? ஸ்வீட்டு. நமக்கு இனிப்பு கொடுத்துருக்காரு சாமி.
ஆமா.
நம்ம வாழ்க்கை இனிப்பா இருக்கட்டும்.
சரி.
மக்கள் எல்லாரும் இந்த திருமண கோலத்துல கல்யாணம் முடிஞ்ச வேலையில அவங்கவுங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிடுங்க, ஐயா எனக்கு எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லி.
ஆமா. சரி. சொல்லி
கவனமா கேளுங்க. நாளைக்கு மத்தியானம் போல நாளைக்கு மத்தியானம் போல பெருமாளுக்கு கல்யாணம்.
என்னய்யா? ஆ. ஆமா.
மக்கள் என்ன என்ன செய்யணும்?
ஆ.
காலையில வரும்போதே ஒரு கால் கிலோ ஸ்வீட்டு, ஒரு அரை கிலோ ஸ்வீட்டு, ஒரு ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம், சாக்லேட்டு எதுனாலும் வாங்கி கொண்டு காலையில இருடா சொல்ல விடுற எல்லாம் வாங்கி கொண்டு கோயிலில் கொண்டு சாமி முன்னால் வச்சிடணும்.
சரி. ஆமா. ஆ. சரி. மைசூர் பாக்கு. ஆ. ஆமா. பிஸ்கட்டு. ஆமா. ஆ. ஆமா, உங்களால் முடிஞ்சது.
கல்யாணம் முடிஞ்சு தாலி கட்டெல்லாம் முடிஞ்ச பிறகு சாமிக்கு எல்லாம் கல்யாணம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் அதெல்லாம் செலவழிச்சிருவாங்க.
ஆமா. சரி. ஆ.
நம்ம வாங்கி வைக்கும்போது எனக்கு உங்களை மனசுக்கு ஏதாவது ஒரு நேர்ந்ததை வச்சுக்கணும்.
ஆமா. வேண்டுதல் இருக்கணும்.
ஆமாம், உங்களுக்கு இனிப்பு வாங்கி வைக்க நம்ம கல்யாணத்துக்கு அடுத்த வருஷம் எனக்கு இதை நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு எல்லாரும் ஆளாளுக்கும் ஒரு ஞாபகம் வச்சுக்கிடுங்க.
ஆமா. ஆ. சரி. ஆமா.
ஐயா வாசல்ல வைங்க, நல்லபடியாக நடக்கும்.
ஆ.
சரிதானா?
சரி.
அப்படியாக சிவபெருமானுடைய திருக்கல்யாணம் முடிந்து பகவானும் பார்வதா தேவியுமாக கைலாசத்தில் போய் அமர்ந்தார்கள் இல்லையா?
முடிந்து முடிந்து ஆமாம் ஐயா. அம்மா. ஆ.
ஆண்டவன் சிவபெருமானும் பார்வதா தேவியுமாக அந்த கையில வந்து எப்படி அமர்ந்திருக்கிறார்கள் பாருங்கண்ணா.
ஆமையா. எப்படி எப்படி?
தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா, தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா, அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமிழ்தாண்டவா, அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமிழ்தாண்டவா, தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா, தில்லை அம்பல நடராஜா
செழுமை நாதனே பரமேசா.
எங்கும் இன்பம் விளங்கவே அருள் உமாபதி, எளிமை அகல வரதா வா வா வளம் பொங்கவா, எளிமை அகல வரதா வா வா வளம் பொங்கவா, தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா, தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே
பரமேசா
பலவித நாடோ கலையேடோ பணிவுடன் உன்னையே துதிப்பாடும். பலவித நாடோ கலையேடோ பணிவுடன் உன்னையே துதிப்பாடும். கலையலங்கார பாண்டியராணி, கலையலங்கார பாண்டியராணி,
வாசா
மங்காதியானவா நடராஜா செழுமை நாதனே பரமேசா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. அல்லல் தீர்த்தாண்டவா வா அமிழ்தாண்டவா, அல்லல் தீர்த்தாண்டவா வா அமிழ்தாண்டவா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா, செழுமை நாதனே பரமேசா, செழுமை நாதனே பரமேசா.
டேங்க.
இவ்வளவு கூட்டத்தை நான் ஒரு கோயிலையும் பார்க்கலப்பா.
ஆமா.
முதல் நாள் சில ஊர்லலாம் முதல் நாள் வந்து இவ்வளவு கூட்டம் இருக்காது.
ஆ. ஆமா. இருக்காது.
ம் அடுத்தால் பெருமாளுக்கு தானே, அடுத்தால் பெருமாளுடைய பிறப்பு, சரியா?
ஆ. சரி. ஆ.
அப்போ முதல் நாளே பாரு கூட்டத்தை பத்தி எவ்வளவு கூட்டம், பூரா குரூப்பு சேலை தான்.
என்னய்யா? அடேங்கப்பா. ஆமா. ஆ.
சில ஊர்லாம் முதல் நாள் வில்லுப்பாட்டு படிக்க போன அந்த முதல் நாள் ஆளே வராது.
ஆமா.
வில்லுக்காரணும்
ஆ.
பார்த்துக்கலாம் வில்லுக்காரன் அப்படின்னு கூட்டம் வராது.
ஆ. ஆ.
நம்ம ஊர்ல அப்படியா?
ஆமா. ஆ.
வில்லு
ஆமா.
பாட்டு வில்லு பாட்டு பார்க்குறவங்களுக்கெல்லாம் காப்பி.
காப்பி.
இந்த மாதிரி எந்த ஊர்ல அமையுமா?
அமையாது.
சில ஊர்ல வில்லுக்காரங்களுக்கே காப்பி கிடைக்காது.
ஆமா.
வில்லுக்காரங்களுக்கே சில ஊர்ல காப்பி கிடைக்காது. நம்ம ஊர்ல அப்படியா?
ஆ.
வில்லுப்பாட்டு பார்க்கவங்களுக்கும் காப்பி, பாயில படுத்து உறங்குறவங்களுக்கும் காப்பி.
அடேங்கப்பா. ஆமா.
ஆ?
ஆ.
இந்த ஊர் நமக்கு வருஷம் வருஷம் வந்துடணும்பா.
ஆமா.
ஆமா, பார்த்துக்குங்க, அந்த அருமையான ஊர்.
ரெட்டியார்பட்டி. ஆ.
ஆமா.